வணக்கம், காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம். Good morning, good afternoon, good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, எல்லா குப்பையும் கூளமாக இருக்குது, ஒரே ரொம்ப குழம்பி போய் கிடக்குது அப்படின்றத எப்படி ஆங்கிலத்தில் சொல்லுவீங்க? Very good, well done. At sixes and sevens. At sixes and sevens. So சிக்ஸ்னா ஆறுன்னு தெரியும், ஆறுகளாகவும் ஏழுகளாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? At sixes and sevens. So நீங்கள் சொல்லலாம், ஓ எனக்கு வீட்டில் நேரமே இல்லை இன்னும், அதனால் வந்து அஹ், எதையுமே சுத்தப்படுத்தலை அப்படின்னு சொல்லும்போது I haven't had time to clear my home, everything is at sixes and sevens அப்படி சொல்லலாம் நீங்கள். அது சரி, at sixes and seven, sixes and sevens. பாருங்க, இதையே வந்து நான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இங்கே வந்து எழுதியிருக்கேன். அட் சிக்ஸஸ் அண்ட் செவன்ஸ். நீங்கள் சிக்ஸஸ் அண்ட் செவன்ஸ் அப்படி சொல்லக்கூடாது, ஓரளவுக்கு தான் நம்மளால் எழுத முடியும், சரிங்களா? At sixes and sevens. So இங்கே பாருங்க, இது ஆங்கில வார்த்தை ஆண்டுன்றது இருந்தாலும் வந்து நான் வந்து ஆண்டுக்கு வந்து டன்னகரம் போட்டிருக்கேன், மூணு சுழி இன்னு போட்டிருக்கேன். பட் வந்து அஹ், இது வந்து அவ்வளோ அளவுக்கு நம்ம ஆங்கில வார்த்தைகளை வந்து அவ்வளோ அளவுக்கு சரியாக எழுத முடியாது. இருந்தாலும் வந்து டாக்கு முன்னாடி வர்றது டன்னகரம்ன்றதுனால டன்னகரம் போட்டிருக்கேன், சரிங்களா? At sixes and sevens. So ஆறையும் ஏழையும் ஃப்ரெஞ்சில் எப்படி சொல்லுவோம்? அப்போ ஃப்ரெஞ்சு படிக்கிறவங்களா இருந்தால் ஆறும் ஏழும் எப்படி சொல்லுவோம்? Very good, well done. Okay, சீஸுன்றது வந்து ஒரு ஒரு ஆறு மாத்திரம் எடுத்துக்கோங்க. சிக்ஸுன்றது ஆறு, அது வந்து சீஸ். இந்த எக்ஸை வந்து சீஸ்ன்னு சொல்கிறோம். அடுத்தது ஆண்டை வந்து ஏன்னு சொல்கிறோம். இந்த டீயை வந்து அஹ், உச்சரிப்பு பண்ணக்கூடாது, ஏ. அண்ட் செவனுக்கு வந்து இந்த எஸ்ஸை மறந்துடுங்க, sept. Okay, sept. So S E P T எழுதுகிறோம். ஆனால் வந்து நம்ம வந்து இந்த பியை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாது, க்ராஸ் பண்ணிவிடுங்க, செத். இது மாதிரி நீங்கள் ஃப்ரெஞ்சு படிக்கிறதா இருந்தால் ஸோ இந்த மாதிரி க்ராஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் அப்படி க்ராஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படின்னா என்னென்னா, in a confused state, unorganised. Okay, unorganised, ஒழுங்காக ஆர்கனைஸ் பண்ணி வச்சல. ஸோ இதில் எஸ் போட்டால் பிரிட்டிஷ் இங்கிலீஷு, ஜெட் போட்டால் American English. Unorganised. Okay, in a confused state and unorganised. இப்போ நான் குழம்பி போயிருக்கேன்றதுக்கு எப்படி சொல்கிறது? ஸோ நிறைய ஒரே இங்கிலீஷாக இருக்குது, ஃப்ரெஞ்சாக இருக்குது, தமிழாக இருக்குன்னு நான் ரொம்ப குழம்பி போயிருக்கேன், இல்லை புதுசு புதுசாக சட்டங்கள் கொண்டு வந்திருக்கேன், நான் குழம்பி போயிருக்கேன்றதுக்கு எப்படி சொல்லுவீங்க? Very good, well done. I am all at sea. I am all at sea. நான் வந்து கடலுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறோம். கடலில் இருந்தால் எப்படி போய் குழம்பி இருப்போம் இல்லைங்களா? அதுதான் அந்த பொருள். பாருங்க, I am all at sea. I am all at sea. நான் குழம்பி போயிருக்கேன். ஸோ இந்த இன்னு பார்த்துக்கோங்க, ரன்னகரம். இந்த ரா வந்திருக்கு, அதுக்காக இந்த இன்னு போட்டிருக்கோம். ர.